அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திலிருந்து இந்தியாவிற்கு அனுப்பப்படும் 1 பில்லியன் US டாலர்கள் இந்தியாவின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக திகழும் வெளிநாட்டவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சரின் முக்கிய உரை, அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து 4,50,000 குவைத் தினார் மதிப்பிலான தடை செய்யப்பட்ட பொருட்கள் பறிமுதல். அடுத்து இந்தியாவை வளர்த்துவிட்டு தான் வளராமல் இருக்கும் வெளிநாட்டவர்கள். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். இந்தியாவின் minister of external affairs doctor S Jaishankar அவர்கள் அரசு முறை பயணமாக குவைத் வந்தடைந்தார்கள். அவருக்கு குவைத்துடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்துல்லா யஹியா அவர்களால் சிறப்பு விருந்து அளிக்கப்பட்டு இரு நாடுகளுக்கான உறவை மேலும் வலுப்படுத்த முக்கியமான மீட்டிங்கும் நடைபெற்றது. இந்த மீட்டிங்கில் சர்வதேச வளர்ச்சிகள், பிராந்தியத்தின் வளர்ச்சிகள் மற்றும் கூட்டு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் பற்றியும் விவாதிக்கப்பட்டுள்ளதாக அறப்பத்திரிகையில் தகவல் வெளியாகியுள்ளது. அதுபோல குவைத்தில் உள்ள 1 மில்லியன் இந்தியர்களிடமிருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா 10 லட்சம் இந்தியர்களிடமிருந்து ஆண்டுக்கு சுமார் 1 பில்லியன் US டாலர்கள் அளவுக்கு பணம் இந்தியாவுக்கு அனுப்பப்படுவதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். குவைத்தில் பணிபுரியும் 10 லட்சம் இந்தியர்களில் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா காதி விசா தொழிலாளர் தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டு தொழிலாளர்கள். நாம அனுப்பும் தினார் தான் இந்திய பொருளாதாரத்தை மேம்படுத்த பக்க பலமாக உள்ளது. ஆனால் நாம வயசாகி ஊருக்கு போனால் ஒருத்தவங்களும் நம்மளை வந்து கண்டுக்க மாட்டாங்க. குவைத்தில் 10 வருஷம் 20 வருஷம் குவைத்தி வீட்டில் வேலை செய்தால் ஒரு செட்டில்மெண்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஓகே சரி, சொந்த நாட்டுக்கு திரும்பி போனாலும் அங்கேயும் ஒன்றும் கிடையாது. கடைசியில் நாம தான் இந்தியாவின் பொருளாதாரத்தை உயர்த்துறோமே தவிர நம்முடைய பொருளாதாரம் எப்பவும் கீழ் நோக்கி தாங்க போகுது. வெளிநாட்டு போய் சம்பாரிச்சு ஊரில் செட்டில் ஆனவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் மட்டும்தாங்க. ஆனால் வாழ்க்கையை தொலைத்தவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கணக்கே இல்லைங்க. மற்றவங்களுக்காக வாழ்வதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. அடுத்த தகவல், குவைத்திற்கு கடல் வழியாக கடத்த முயன்ற சுமார் 164 கிலோகிராம் தடை செய்யப்பட்ட பொருளை கடலோர காவல்படை கைப்பற்றி இந்த கடத்தலில் ஈடுபட்ட 5 பேரையும் நார்கோட்டிக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் கைது செய்து விசாரித்து வருகிறது. கடத்த முயன்ற தடை செய்யப்பட்ட பொருட்களின் மதிப்பு பார்த்தீங்கன்னா 4,50,000 குவைத் தினார் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த கடத்தலில் இன்னும் யார் யாருக்கெல்லாம் தொடர்புள்ளதோ அவர்களையும் பிடிக்க உயர் அதிகாரிகளுக்கு குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் அதிரடியான உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டிருந்தாருங்க. ஜி, என்கிட்ட பாஸ்போர்ட் கையில் இருக்கு, அரபிக்காரன் டார்ச்சர் தாங்க முடியல, 24 மணி நேரம் வேலை வாங்குறான், பாஸ்போர்ட் என் கையில் இருக்கு, ஃப்ளைட் டிக்கெட் போட்டு ஊருக்கு வர முடியுமான்னு கேட்டிருந்தாருங்க. தாராளமாக வரலாம். உங்கள் கையில் பாஸ்போர்ட் மற்றும் சிவிஐடி இருந்தால் போதும், எப்போ வேணாலும் ஊருக்கு வரலாம். ஆனால் உங்கள் மீது எந்த தவறும் இருக்கக்கூடாது. ஏன்னா நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுஸ் டிரைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு வீட்டு பணிப்பெண்ணை வந்து கர்ப்பமாக்கிட்டு ஊருக்கு வந்துட்டான். இப்போ அந்த வீட்டு பணிப்பெண் காவல் நிலையத்தில் உள்ளார். இப்போ இன்டர்போல் உதவியுடன் அந்த ஹவுஸ் டிரைவரை கைது செய்ய உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. ஒருத்தன் செஞ்ச தப்பால மொத்த ஹவுஸ் டிரைவருக்கும் கெட்ட பேருங்க. குவைத்திகளை சொல்லவே தேவையில்லை. இனி இந்த சம்பவத்துக்கு பிறகு நம்ம கண்களில் கருப்பு துணியை கட்டிட்டு வண்டியை ஓட்டு சொன்னாலும் ஆச்சரியப்பட தேவையில்லை. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 31,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 24 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் 23,300 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை 21 குவைத் தினாருக்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 31,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 33 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 24,800 ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 33 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 20,500 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 19 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 90 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 35 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 274 ரூபாய் 10 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 984 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 876 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 811 பில்ஸாக உள்ளது. நம்ம சப்ஸ்கிரைபர் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ஆண்கள் எவ்வளோ கோல்டு கொண்டு வரலாம், பெண்கள் எவ்வளோ கொண்டு வரலாம் சொல்லிட்டு. ஆண்கள் பார்த்தீங்கன்னா 50,000 வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம். பெண்கள் வந்து 1 லட்சம் வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம். இதுதான் லிமிட்டு. இதுக்கு மேலே கொண்டு வருவது என்றால் கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.